ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஆடி அமாவாசை அன்று கல் உப்புல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கல்லுப்பு வழிபாடு ஆடி அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் காணாமல் போகும், வறுமை இருந்தாலும் நீங்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாட்டையும் தவறாமல் நீங்க செய்யணும். நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் கைமேல் பலனளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள்னா அது அமாவாசை தான். அமாவாசை நாளன்று பிரபஞ்சத்தின் சக்திகள் அதிகமாக இருக்கும். பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருகின்ற நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் சில பரிகாரங்கள் நம்ம அந்த தினத்துல செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில தான் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, கடன் கரைந்து போகுவதற்கு கல்லுப்பை வைத்து ஒரு வழிபாடு பண்ண போறோம். இதை ஆடி அமாவாசை தினத்துல செய்தால் ரொம்பவும் நல்லது. ஆடி மாதம் நாளே இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம், குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த ஆடி அமாவாசை எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்பொழுது பார்த்திடலாம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை நேரம் 4:53 இந்த அமாவாசை திதி பிறக்கின்றது. இது ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாலை நேரம் திங்கட்கிழமை 5:23 வரைக்கும் இருக்கு. அப்பொழுது அமாவாசை வழிபாடு எப்பொழுது பண்ணணும் அப்படின்னா அது திங்கட்கிழமை அன்று ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்று தான் பண்ணணும். ஏன்னு பாத்தீங்கன்னா பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே பகல் பொழுதில் நம்ம பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். அது இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை பொழுதுல தான் இருக்கு. அதனால இந்த காலை பொழுதில் வருகின்ற அமாவாசையை தான் நீங்க கணக்கில் எடுத்து வழிபாடு பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்திடலாம். அமாவாசை தினத்துல நீங்கள் காக்கைக்கு எச்சில் படாத உணவு தாராளமாக வைக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு பிடித்த உணவை அன்றைய தினத்துல சமைத்து வைத்து அவர்களை வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய பாவத்திற்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கமும் குறைய ஆரம்பிக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு உப்பு வழிபாட்டு முறையை இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம்.
இந்த அமாவாசை திதி ஆகஸ்ட் 4/8/2024 சனிக்கிழமை மாலை நேரம் 4:53 தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை 5/8/2024 மாலை நேரம் 5:23 வரைக்கும் இருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது மாலை நேரமாக, அதாவது அமாவாசை திதி முடிவதற்குள்ள நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். ஒரு கைப்பிடி கல்லுப்பை ஒரு மண் அகல் விளக்குல வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை உங்க வீட்டுல வடகிழக்கு மூலையில வச்சிருங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன். ஒரு அகல் விளக்குல சிறிய அளவு கல்லுப்பை கொட்டிட்டு நீங்க கண்ணாடி பாத்திரம் பயன்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா எவர் சில்வரும் பயன்படுத்தலாம். மண் அகல் விளக்குல வைத்தீங்கன்னா நல்லது. இந்த உப்பை நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில வைங்க. அடுத்தது முக்கியமா நீங்க பீங்கான் பாத்திரமும் பயன்படுத்திக்கலாம், பிளாஸ்டிக்கும் பயன்படுத்திக்கோங்க, எந்த தப்பும் கிடையாது. அடுத்தது நீங்க வடகிழக்கு மூலையில வைத்திருக்கிற இந்த உப்பை அடுத்த நாள் அமாவாசை அன்று திங்கட்கிழமை அன்று உங்க வீட்டுல முறைப்படி முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு அப்புறமா மாலை நேரத்துல, மதிய நேரமோ மாலை நேரமோ உங்களுக்கு எப்பொழுது சௌகரியமோ அந்த நேரத்துல விளக்கு வைப்பதற்கு முன்பாக இதை செய்யணும். வடகிழக்கு மூலையில இரவு நேரத்துல இந்த வடகிழக்கு மூலையில வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த உப்பை உங்களுடைய உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய பாத்திரத்துல சுத்தமான தண்ணீரையும் எடுத்துக்கோங்க. குலதெய்வத்தை மனதார வேண்டி, உங்களுடைய முன்னோர்களையும் மனதார வேண்டி, கஷ்டமும் கடனும் கரைந்து போகணும் அப்படின்னு உங்களுடைய உள்ளங்கையில இருக்கின்ற உப்பை தண்ணீரில் அப்படியே நீங்க கரைச்சிடணும். வடகிழக்கு மூலையில அமர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த உப்பு உங்கள் கையிலிருந்து கரையும் பொழுது ஆத்மார்த்தமா வேண்டுதலை இறைவனிடம் வைங்க. அமாவாசை தினத்துல இந்த உப்பு பரிகாரத்தை நாங்க செய்யறோம். நம்முடைய கஷ்டங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள், நமக்கு பிடித்திருக்கின்ற துரதிருஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதனுடன் சேர்த்து கடனும் கரைந்து போக வேண்டும். இந்த தண்ணீர்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏத்தி வைத்து விட்டு மாலை நேரம், அதாவது 5 மணிக்கு பண்ணுங்க. ஏன்னா அமாவாசை திதி 5:23 வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க மதிய நேரத்திலிருந்து எந்த நேரம் வேணாலும் இந்த உப்பு வழிபாட்டை பண்ணலாம். பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வடகிழக்கு திசையில உட்கார்ந்துக்கோங்க. உங்க வீட்டுல நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன் எதுன்னு பாத்துக்கோங்க. உப்பு கரைத்த இந்த தண்ணீரை வீட்டுக்கு வெளியே கால்படாத இடத்துல, எந்த இடத்துல வேணாலும் நீங்க ஊற்றிக்கொள்ளலாம். இது உங்களுடைய இஷ்டம். செடிகளில் மட்டும் ஊற்ற வேண்டாம். சிங்கில் கூட நீங்க கொட்டிக்கலாம். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையும் இந்த தண்ணீர் கண்டிப்பாக ஈர்க்கும். அதனால இந்த தண்ணீரை நீங்க மண் இருக்கின்ற இடத்துல ஊத்தி விட்டுடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த பரிகாரத்தை செய்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன நிறைவு ஏற்படும். கஷ்டங்கள் காணாமல் போகும். கடனை அடைப்பதற்கு உண்டான வழி சீக்கிரமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் இதனுடன் சேர்த்து நீங்க தரும் பொழுது அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். வீட்டுல யாருக்காவது தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கு, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாத போகுது, ரொம்பவும் நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த வழிபாட்டை தவறாமல் பண்ணுங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை இந்த வழிபாட்டு முறை, கல்லுப்பு வழிபாட்டு முறை. வீட்டில் இருக்கின்ற யார் வேணாலும் இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமாக பண்ணலாம். இது பரிகாரம்னு கூட சொல்ல முடியாதுங்க. நம்மளுடைய வேண்டுதலை இறைவனிடம் இந்த மாதிரி வைக்கிறோம். முயற்சி செய்து பாருங்க, உங்களுக்கு இதன் மூலமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். குலதெய்வத்தையும் நம்முடைய முன்னோர்களையும் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வழிபாட்டு முறையை அமாவாசை நாளன்று தவறாமல் செய்யுங்க. அமாவாசை அன்று முக்கியமா 2 தானம் பண்ணணும். ஆடி அமாவாசை அன்று அந்த 2 தானமும் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அது என்ன 2 தானம் அப்படின்றத நம்ம பதிவுல நான் கொடுத்துருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு. அந்த பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோக்கு கடைசியிலையும் கொடுக்குறேன். இதற்கு நம்ம பணமும் காசும் செலவழிக்க போறதில்ல. நம்ம வீட்டில் இருக்கின்ற கல்லுப்பை வைத்து இந்த வழிபாட்டை இறைவனை நினைத்து நம்ம பண்றோம். கல்லுப்பு பொதுவாகவே எதிர்மறை ஆற்றல்களை வெளியெடுப்பதற்காக, கண் திருஷ்டி சுத்தி போடுவதற்காக நம்ம பயன்படுத்துவோம். அதை நம்ம இந்த வழிமுறையில நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கு பயன்படுத்துறோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க, நல்ல பலன் நிச்சயம். இதனுடன் சேர்த்து உங்களுடைய விடாமுயற்சியையும் உழைப்பையும் நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. இறைவன் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.